டிசம்பர் 8, 1941இல் நள்ளிரவுக்கு பிறகு மலாயாவில் கெலண்டன் மாநிலத்தில் உள்ள படாங் பாக் அமத் கடற்கரையில் தளபதி தோமோயுகி யமாஷிதா தலைமையில் ஜப்பானியர்கள் கரையிறங்கினாங்க. அங்கே ஆங்கிலேய இராணுவத்துக்கும் ஜப்பானிய இராணுவத்துக்கும் இடையே கடும் போர் நடந்துச்சு. இதை கோட்டாபாரு போர்னு சொல்லுவாங்க. இந்த போர் பேர்ல் ஹார்பர் தாக்குதலுக்கு சரியாக ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நடந்தது. இந்த கோட்டாபாரு போர் மூலமாக இரண்டாம் உலகப் போரின் பசிபிக் போர் தொடங்கிருச்சு. அதே நாளில் தாய்லாந்தில் சிங்கோரா மற்றும் பட்டானி, மலாயாவில் கோட்டாபாரு மற்றும் சிங்கப்பூரில் ஜப்பானிய விமானங்கள் குண்டுகளை வீசிச்சு. இதில் சிங்கப்பூரில் 61 பேர் கொல்லப்பட்டாங்க மற்றும் 133 பேர் காயமடைஞ்சாங்க. ஆங்கிலேய தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஆர்த்தர் பெர்சிவல் சிங்கப்பூரில் 85,000 நேச நாட்டு படைகளுக்கு தலைமை தாங்கினார். இருந்த போதிலும் அவரின் படை பிரிவுகளுக்கு பலம் கொஞ்சம் குறைவாகவே இருந்தன. மேலும் அவர் ஜப்பானிய படைகளை சற்று குறைவாகவே மதிப்பிட்டுட்டார். இதுக்கு காரணம் ஜப்பானிய தளபதி தொமோயுகி யாமாஷிதா கிட்ட 35,000 படை வீரர்கள் மட்டுமே இருந்தாங்க. மேலும் மலாயாவோட வெப்பமண்டல காடுகளை கடக்க ஜப்பானியர்களுக்கு கடினமாக இருக்கும்னு அவர் நினைச்சார். முன்னேறி வந்து கொண்டிருந்த ஜப்பானிய படைகளை தடுக்க நேசப்படைகள் ஆப்ரேஷன் மெட்டடார்னு வியூகம் அமைச்சாங்க. ஆனால் அது ஒரு தாமதிச்சு எடுத்த முடிவாகவே போச்சு. ஜப்பானியர்கள் 2 மாதத்திற்கும் குறைவான காலத்திலேயே மொத்த மலாயாவையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டாங்க. ஜப்பானியர்களை தடுக்க நேசப்படைகள் மலேசியாவின் தீபகற்பத்திற்கும் சிங்கப்பூருக்கும் இடையே உள்ள தரைப்பாதையை அழிச்சதோட மலேசியா சிங்கப்பூர் தரைப்பாலத்தையும் தகர்த்துட்டாங்க. இதனால் ஜோகூர் நீரிணையில் ஜப்பானியர்கள் ஒரு புதிய குறுக்கு பாலத்தை கட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சு. ஜெனரல் பெர்சிவலே தங்கள் கிட்டத்தட்ட 300 பாலங்களுக்கு மேல் உடைத்து ஜப்பானிய படைகள் முன்னேறாமல் தடுக்க நினைச்சதாகவும், ஆனால் ஜப்பானியர்கள் அதை விரைவாக சரி செய்து முன்னேறியதை பார்க்கும்போது வியப்பாக இருந்ததுன்னு சொல்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.